விஜய் ரசிகர்கள் மாறிடுவானுங்க அப்படின்னு சொல்லி கருணாஸ் வந்து பேசியிருக்காரு. அந்த விஷயங்கள் தான் இப்போ வைரல் ஆகிட்டுருக்கு. கருணாஸ் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, விஜயை பார்த்து எங்களுக்கு என்னங்க பயம்? விஜய் பக்கம் இளைஞர்கள் இருக்கிறாங்க அப்படின்னா என்ன, தமிழ்நாடு ஃபுல்லாக விஜய் ரசிகர்கள் மட்டும்தான் இருக்காங்களா? மற்ற நடிகர்களின் ரசிகர்களே இல்லையா? விஜய் படம் எவ்வளவோ ஓடாமல் போயிருக்கே, அவ்வளவு ரசிகர்கள் இருந்திருந்தால் அந்த படத்தையெல்லாம் ஓட வச்சிருக்கலாமே. படம் நன்றாக இல்லை என்றால் தூக்கி போட்டு போயிடுவாங்க. அதே மாதிரி தான் அரசியலும். அரசியல் நல்லா இல்லைனாலும் தூக்கி எறிஞ்சிட்டு எல்லாருமே மாறிடுவானுங்க அப்படின்னு சொல்லி கருணாஸ் வந்து பேசியிருக்காரு. எனக்கு தெரிஞ்சு கருணாஸ் வந்து இது கொஞ்சம் தப்பாக சொல்கிற மாதிரி தெரியுது. ஏன்னா விஜய் ரசிகர்கள் மாறுறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஏன்னா விஜய் நல்ல அரசியல் பண்ணலைன்னா மாறிடுவானுங்க அப்படின்னு சொல்கிறாரு. விஜய் பண்ணுறது நல்ல அரசியலா கெட்ட அரசியலா அப்படின்னு பகுத்தறிகிற திறன் இருந்தால் அவங்க ஏன் விஜய் ரசிகர்களாக இருக்க போகிறாங்க? எல்லாரும் ஏன் அவங்கள தற்குறிகள்னு சொல்கிறாங்க? அதனால் எனக்கு தெரிஞ்சு விஜய் ரசிகர்கள்லாம் மாறுறதுக்கு வாய்ப்பு கிடையாது. கடைசி வரையும் கூடவே தான் இருப்பாங்க. ஐ மீன் விஜய் கூடவே தான் இருப்பாங்க. இது பற்றிய உங்களுடைய கருத்தை மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள்.